கேட்கக்கூடாது. எப்படி இருக்குங்க தருணம்? கிட்ட கொண்டாங்க மோத்த ரெண்டு எப்படி இருக்குன்னு நாலண்டு
சந்தோஷமா இருக்கு.
பன்னீர் அடிக்க தேவை.
அடுத்தது
சரி, எனக்கு அப்படி எங்க பாருங்க என்ன.
இதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்களா? இல்ல போட்டோ?
சவுண்டை குறைச்சு போடுங்க.
அது இப்போ நாங்கள் சொன்னதுக்காமே இவங்க தான் எங்களோட அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன். நான் கயந்தன்.
நான் கண்ணன்.
நீங்க நீங்க
சச்சா அண்ணி
ஓகே.
எனக்கு இல்லையே.
அப்ப மெயின் நாள் வந்துட்டு இன்றைய நாள் என்ன?
அதாவது நேற்று தினம் வந்து நாங்கள் வீடியோ போட்டாங்க.
நான் ஒன்றும் கேட்கக்கூடாது. எப்படி இருக்குங்க தருணம்? கிட்ட கொண்டாங்க மொத்த ரெண்டு
என்னன்னு சொல்றது? பன்னீர் தேவை இல்லையாடா? பன்னீர் அடிக்க தேவையில்லை,
அதுக்காக தான் நான் கேட்டேன் எப்படி இருக்குன்னு நாளண்டு.
சந்தோஷமா இருக்கு.
பன்னீர் அடிக்க தேவையில்லை.
மழையும் வந்து ஆசீர்வாதம்
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு,
சந்தோஷமா,
கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமா இருக்குது. அப்ப அந்த வகையில வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இவர்கள் மூத்த பிள்ளைக்கு வந்து பூப்புனித நீராட்டு விழா. அப்ப இன்றைய தினம் வந்து என்னன்னு சொல்ற எல்லாம் வந்து நடந்து முடிஞ்சுது. அப்ப நாங்கள் முன் நின்ற வட்டம் இப்ப எடுத்து பண்ணிக்கிறோமே. அந்த மழையை வந்து தூர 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 மழையை நம்மளை காட்டுங்க, மழை பெய்து கொண்டு இருக்குது. அப்ப அந்த இடத்துலயுமே வந்து நாங்கள் முன் நின்ற எடுத்து கொண்டிருக்கோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த விழாவை வந்து ஒரு யூடியூப் சேனல்ல நாங்கள் எடுத்து போட போறோம். என்ன செஞ்சேன்? சரி, இனிமே நீங்க கதை.
நாங்க
அது மாமாண்டி விட்டான் பாரியோ.
சரி சொல்லுங்க சிந்தி.
ஊசி மருந்து கொடுக்கணும்.
சரி, அமல என்ன சொல்றது? உண்மைக்குமே சரியான முறைக்கு சந்தோஷமே. நான் ஒரு வகையில வந்து உண்மையிலேயே சந்தோஷம். அப்படி அப்படி ஒரு ஃபங்க்ஷன் செய்யறேன்டா உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் தானே. என்னென்றாலும் கடன் பட்டுனாலும் சரி, கடன் படாட்டியும் சரி, ஒரு நோமலா செய்தாலும் சரி, பெருசா செஞ்சாலும் சரி, ஒரு பிள்ளைன்ற ஒரு நிகழ்வு
செய்ய வேண்டியது செய்ய வேணும். அதான் ஒரு தேவை. என்ன ஃபங்க்ஷன்ன்றது இது முக்கியமா செய்யணும்.
அந்த அந்த வகையில வந்து
ஏனெண்டா பிற எதிர்காலத்துக்கு பிள்ளைகளுக்கு இது முக்கியமா இருக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க. அதன்படி நாங்களும் உடனே செய்து கொண்டு இருக்கிறோம்.
உடனே இந்த மழைக்கே செய்து கொண்டே இருக்கிறாங்க.
இது தலையாடுறது. ஓ,
இப்போ வேற வந்து பீசன் வாங்க, கிட்ட வாங்க, ஓடி வாங்க.
தொடக்குங்க வாரேன், தொடக்குங்கோ, நான் தொடங்கி கொண்டு வாரேன்.
ஐயோ வெக்கம் வர்றாரு.
அது தான் எடுக்க தான்
ஓகே, அப்ப அந்த வகையில தான் எடுக்க போறாரா? அப்ப தொடர்ச்சியா வந்து நாங்கள் எல்லாம் எடுத்துட்டு எடுத்தாச்சானே.
ஆனா கண்ணம்மான எனக்கு வடி வாங்குறாங்கடா வேட்டியோ.
அப்ப நான் பாத்தியா என்ன
உங்களை தெரியல, கண்ணம்மா தெரியுது.
என்ன
சொல்லல பாத்தியா?
அன்றைக்கு புல் உறவுகளும் ஃபுல்லா வந்து நிக்கிறோம். எல்லாரையும் வந்து தொடர்ச்சியா ஒண்டாகிறது.
என்ன விசேஷம் செய்யற நேரங்கள்லாம் நான் கொண்டாடுறேன்.
அப்ப மற்ற மாதிரி தெரியாது, வேலை இல்லாத இதெல்லாம் தெரிகிறதானே எங்களை விட்டு சொல்றோமா
வீடியோ சூட்டக்கு கேமரா
அவ்வளோ தெரிகிறதானே. அப்ப உண்மையிலே கண்ணம் மாட்டேங்க கொஞ்சம் நல்லா கலையா இருக்காது.
என்ன நான்
அச்சாக்கா சொல்லுங்க கொஞ்சம்.
தச்சாக்கா நல்லா தான் இருக்கா, கண்ணமாண்ட கலையா இருக்கா?
அடே என்ன சொல்ல என்ன சொல்லாத முதல்ல அங்க சொல்லிட்டு இங்க வா.
முகம் வந்து கலையில தெரியுது.
என்ன நான் மினக்கு சாரி நான் ஃபங்க்ஷன்
சரி, உண்மையிலே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, வேட்டி சட்டில் நல்லா இருக்குமா?
ம்
என்ன செய்யும் போல
அது மலைக்கு போடக்கூடாது அவன.
எங்க உண்டு செய்யலாம், உள்ளுக்க உண்டு ஆக்கள் பாத்திரம் பண்ண.
ஆக்கள் பாத்திரம் பண்ணி. சரி, ஓகே. அப்படி இருக்க தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து பார்க்கலாம்.
ஏன் கை கால நிக்கிறீங்க?
அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனல் அந்நியன் கதைக்காக சாப்பிடலாங்கிறாங்க போல ஏன்னா
ஏன் அண்ணியோட சாப்பிட எல்லாம்
நடக்கிறது எங்களை
அப்ப நாங்க தொடர்ச்சியா வந்து வீடியோ பார்ப்போம். என்ன அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
வீடியோ பாப்போம். இப்ப இவ்வளவு என்ன பாத்துறீங்க?
இப்போ வந்து நாங்கள் தொடர்ச்சியா உள்ளுக்கு ஆக்கள் நிற்கிறாங்க.
தூரத்துல இருந்து காட்டு, அப்பதான் வடிவு தெரியும்டா.
நாங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு வச்சிருக்க கூடாது, என்னட்டா கவர் பண்றது
தம்பி
அதான் மனசுக்கு ஒரு
வேலான.
அதான்
அந்தரமா நான் நிக்கிறேன். ஓகே, நாங்க
ஓ, அப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து போங்க, நீங்க போட்டு வாங்க.
ஓகே, இங்க கோயில் அப்படின்னு வாங்க. வந்தார வரவேற்கணும்.
சரி சரி,
இங்கே வாங்க.
இல்ல சரியா போங்க.
அண்ணா ரெஜிஸ்டர் நான் இல்லை.
ஒரு கால
மற்ற காலங்களும் கொஞ்சம் ரைட். நல்ல மழையும் பெய்யுது வேலைக்கு.
தள்ளி போடா.
மழைகளை இருத்தி முழு
அது அவள் குளிக்கிறாள், 100 தினம் குளிப்பாள் நாளைக்கு.
அவளை ஒரு நாளைக்கு அப்படி தான் குளிக்கிறோம்
ஒரு நாளைக்கு குளிக்காம இருக்கவே மாட்டாள்.
என்ன குரு வர்றோம் இல்லையோ முறை இல்லையோ?
அப்படின்னா.
பூ கையில வச்சு எறிகிறது தான். குரவை குரவையா குரவை போடு நம்ம குரவிய, நீ போடு நம்ம, அது போடுதான் போடு நம்ம. வாங்க.
சரி இப்போமா போங்க. ஆரத்து இது என்ன நடக்குது?
நாங்க வர்றோம்.
வாங்க.
அதுமா வாக்கி அவளுக்கு நடுங்கப்பு வேலைக்கு நல்ல மழையும்.
அப்ப எடுத்து லேட்டா போடுவோமா? மணமறையில
மணவரையில உண்டவியக்குள்ள போடுவோமா? மணவரையில உண்டவியக்குள்ள போடுவோம். எடுங்க எடுங்க.
சரி, சும்மா போங்க, சும்மா போங்க, எல்லாரும் போங்க.
ஆமாம் போங்க, கோட்டை கட்டுங்க.
என்ன மாதிரி நடுங்கு
வெடியை வாங்கி கொண்டு வாங்க.
மழை பெய்யறவுல சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு.
எடுங்க எடுங்க, வெடி வாங்கி கொண்டு வாங்க, வெடி வாங்கி
அது நல்ல சந்தோஷமான நல்ல மழை பெய்ய கொடுத்து வச்சுக்கணும்.
என்ன மாவிட்ட சீத்தம் மட்டும் மழை பெய்யுது பார்த்தீங்களா? அங்கே கோயிலில் அது மாதிரி தான்.
ஆ சரி, நீங்க இப்படி ஊத்துங்க, பெருமாட்டு ஊத்துங்க. புள்ள இது நடக்குது இல்ல. வா, ஊத்தி போட்டு. சரி சரி, செஞ்சே போ. வருங்க.
போட ஓட மாதிரி போன மச்சாட்ட போட்டுருவோம்.
குட்டி ஜம்பு தான்
சித்தி என்ன ஒளிஞ்சிருக்கு?
யோசி பாவன் வா.
புள்ள குளிருது, பிள்ளைக்கு டப்பாண்டடாப்பா.
என்ன மாதிரி கேமராக்காரன் நடத்திக்கலாம் போட்டோ
இல்லை இதில் போட்டோ எடுக்கலாம், போய்
கிடாக்கை செம்பு எது பிரச்சனை?
போட்டோ எடுத்துலாம் கழுவுலாம் போய்.
இல்ல நீ பாவண்டி அந்த மத்த செம்பு வாங்கி ஊத்தல நீ.
அந்த செம்பை வாங்கி ஊற்றுங்க. சரி செம்பை கொடு, அந்த காட்டு சோப்பு பார்த்தீங்கன்னா வந்து சேகுட்டி எல்லாம் ரெடி ஆகிட்டேன். என்ன நல்லா இருக்கு சேகுட்டி. ஆ அங்கே பின்ன திரும்ப தலையை பாப். ஸோ நல்ல வடியாக தான் இருக்கு.
சரி, நாங்கள் நேரம் போகுது.
அடுத்து என்னத்தை செய்யணும்?
அதுல நாங்க அதுல சாமியார் எல்லாம் சொல்லத பெரிய
என்ன என்ன? சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விளக்கேற்றி கொண்டு இருக்கணும்.
அழைத்தாங்க.
அடுத்தாள்
பிள்ளை இஞ்சால சைட்டானே இல்லை பிள்ளையா? பூத்தட்ட போட்டு போ.
வேணுமா?
நீங்கள் வாங்கி வாங்கி கொண்டு பக்கம் வந்தீங்கன்னா சரி.
அவர் எடுக்கட்டும், நீங்க வாங்கி கொண்டு போங்க, லட்சம் கொண்டு போங்க.
போங்க போங்க. தானே மழை
இந்த தாளமுக்கம்
100. இங்கே பாருங்க மஜிதா. ரைட் வாங்க. கவனம் பழக்குங்க.
வழக்குமா தம்பி, வழக்குமா கவனம்.
எங்கே போகிறீங்க? மழை பெஞ்ச விட இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது.
ஒரு நாள் யார் வச்சுக்கிறா? மாமி வச்சுக்காவா?
அப்ப வச்சு கொண்டு நிக்கட்டும் போல.
பாட்டை போடு, பாட்டை போடு. மெதுவா வரணும், மெதுவா வரணும்.
பாட்டை போடுங்க. இப்படி ஓடி வராங்க.
இந்த பார்த்தாலும் தங்கச்சி, இந்த பார்த்தாலும் சவுண்டை குறைச்சி போடுங்க.
அனிதா வரா.
இப்போ பார்த்தீங்கன்னா மாலை போட போகிறார்.
வச்சிருங்க, அது வச்சிருக்கோம்.
அது கையில் வச்சுக்கணும்.
அப்பா இஞ்சால வாங்க, அம்மா அங்கால வாங்க. ஓகே, மாலையை போடுங்க. ஓ, அப்படியே போடுங்க. மாலை ரெண்டு பேரும் பிடிச்சி போடுங்க. போட்டு கைக்குள்ளால நுர நாளையை பிடிச்சோண்டு உள்ளால விடம்மா. நுர நாளையை பிடிக்கம்மா. ஓகே, மாலையை சென்டர் ஆகிட்டு அப்படியே இருக்கா. மாலையை பிடிங்க இப்போ ரெண்டு பேரும். அம்மா அப்பா மாலையை பிடிங்க அப்படியே. ஓகே, ரைட். இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, சிரிச்சுக்கொண்டு இங்கே பாருங்க.
இங்கே இங்கே பாருங்க. அப்பா அம்மா இங்கே பாருங்க. சிரிங்க. ஓகே, பிள்ளையோட அப்படியே கண்ணம் வச்சு கண்ணம் வச்சு கிஸ் பண்ணி விடுங்க. கண்ணத்தோட கண்ணம்மா. ஓகே, அப்படி இங்கே பாருங்க, சிரிச்சு கொண்டு சிரிங்க. இல்லைங்க, வாரம் என்னமாக்கா ஒன் மோர். சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்க அண்ணா? அண்ணா சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. ஃபோட்டோ உடைய காட்டி போ, சம்பளம் தர மாட்டேன். ஓகே, சரி. ஓகே, தம்பி எங்க? மகன்
மாமா
மகன் மகன் உங்களோட சின்னால்
தம்பி வா.
தம்பி, ஓ தம்பி தான், தங்கச்சி இருக்கு, தங்கச்சி நித்துரு.
ஒன்று வச்சுருந்தீங்க, தங்கச்சியா?
ஓகே
அப்புறம் எடுங்க. ஓகே, தம்பி இருக்கா?
ஏன் முழுசுறீங்கள்?
அப்படி வாங்க.
ஏன் முழுசுறீங்கள்? சிரிங்கோ.
தம்பி வடியாங்க. கொத்த வடியாக வச்சிரம்மா, கொத்த வடியாக வச்சிரம்மா. ஆ ரைட், இங்கே பாருங்க தங்கா, இங்கே பாருடா.
இங்கே டேய் சஸ்வின்.
தம்பி தம்பி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இன்னொரு இங்கே பாருங்க. ஓகே,
ம், இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா,
பாத்துறாங்க.
இது எடுங்க. அந்த புத்து ஆளாத்துறதுக்கு எடுங்க.
ஓ அதில் அடுத்தாச்சு. அடுத்துட்டு நம்ம தெரியல.
ஆளாத்துறதுக்கு ரெண்டு ரெண்டு பேர் அடியா
ஓ
கடைசியாக அந்த நான் இங்கே நாங்கள் மட்டும் நான் வச்சுருந்தீங்க.
அந்த இது கொடுத்தானே பால்
அக்கா ஃபோட்டோ எடுக்கல, இங்கே பார்க்க சொல்லு, இங்கே பார்க்க இல்லையே, இங்கே பாருங்க.
கண் பார்த்தா கை செய்யும்.
ஓகே தங்கா, நாடியை பதியம்மா நீட்டாக.
பிள்ளை அண்ணாத்த கூடாது, அனுவஞ்சிரிங்கோ. பிள்ளை இப்படி இப்படி பதிங்கோ, நல்லா பதிங்க கொஞ்சம்.
தங்கா நீ நாடியை பதிச்சு சொன்னில்லம்மா, இங்கே பாரு.
ஆக இல்ல நார்மலா வேறு இருக்குது என்ன பிள்ளைக்கு?
இந்த
சுற்றணும் 5-6 தரம் வந்து சுற்றணும்.
அப்படியே பின்னால எடுங்க.
சரி, அடுத்த ரெண்டு பேரை விடுங்க.
தலைக்கு மேல எடுக்கும் ரெண்டு. சரி.
வீடியோ எடுக்கிறேன், ஓடிடணும்.
கிட்ட நில்லுங்க. கிட்ட வாங்க. இங்கே பாருங்க.
மறுபடியும்
ரைட், இங்கே பாருங்க. ஓகே, அண்ணன் வந்து அண்ணா ரெண்டு மூணு அப்படியே பாருங்க. ரைட், நீங்கள் கிட்ட இல்லைங்க, கிட்ட இல்லைங்க.
அது இப்போ நாங்கள் சொன்னதுக்காமே இவங்க தான் எங்களோட அண்ணா. அப்புறம் வந்து அண்ணி பார்த்தோம்னா நாங்களோட மூத்த மகள் என்ன சோபியாவுக்கு சொன்னதுக்காமே ஒரு நார்மலாக அண்ணான்னு செய்தாலும் ஆனால் கலகலப்பாக ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ணி சொன்னால் மழை தான் கொஞ்சம் குறைஞ்சி இருக்குது.
கொஞ்சம் பழுத்துங்க.
அப்போ அதனாடி வந்து நாங்கள் வந்ததுக்காமே ஃபஸ்ட்டு தாங்க வாழ்த்து அது சரியான டைமில் வந்துருக்காங்க.
எல்லா சைட்டை எடுத்துரும்.
அதனால சாப்பிட்டுட்டு இன்னும் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது தங்காவுக்கு.
சாப்பிடணும்
அப்போ அதையெல்லாம் பொறுமையாக வந்து பார்ப்போம் தானே.
சாப்பிடுவோம் என்ன போய்
சந்தோஷம் சோபியா இன்றைக்கு. ஆமாம், என்ன கண்ணது மூடி இருக்கும். அப்ப என்ன இருக்கும்?
வெக்கம்
சரி, அவக்கம் சின்ன தானே. சரி, அப்போ நாங்கள் இப்போ சாப்பிடுவோமே. நாங்கள் சாப்பிட்டு விளையாட்டு பார்ப்போம் தானே.
இல்லைங்க, ஃபோட்டோ எடுத்து கிட்ட இங்கே பாருங்க.
அடிக்க
பிரபல யூடியூபர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர்.
சும்மா இரு.
வாங்க, எல்லாம் ஒன்றா சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க, நாங்களும் அப்படி சாப்பிடுவாங்க.
அப்படியும் போகலாம். இல்லாட்டி பொம்பளை பொம்பளை பிள்ளை
அவி நாங்கள் சாப்பிட வாங்க.
சரியா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்ன ஒரு இங்கே பாருங்க.
கேமராமேன் தெரியாது. அது போதும்.
பாரு நில்லுங்க.
தெரியும்.
இங்கே பாருங்க.
நான் அதோட பிரயோஜனமாக இல்லை.
ஓகே.
போடுற போது
உங்களுக்கு சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட மாமாக்கள் அத்தையாக்கள்லாம் சாப்பிட வந்திருக்கணும்.
கண்ணாடியோட இருக்குது.
ஆனா நீங்க இப்பதான் வந்த மாதிரி அதுக்கு இங்க வந்துட்டீங்க.
ஐயோ,
உண்மையா?